Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையுலகத்திலிருந்து இன்னொரு நடிகர் அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்னு தான் இன்றைக்கு இணையதளத்தில் ரொம்ப வைரலாக போகின்ற ஒரு செய்தி. முதல் முதல் வந்து தமிழ் திரையுலகத்திலிருந்து தமிழுடைய அரசியலுக்கு வந்தவர் யாருன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன். அவர் தான் முதல் முதல் சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழில் வந்து ஒரு நடிகராக சட்டசபையில் காலடித்து வைத்தவர். அதற்கப்புறம் உங்களுக்கு யார் யார் வந்தாலும் உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ணாதுரை வந்தார், கலைஞர் வந்தார், எம்ஜிஆர் வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க, ஜானகி அம்மா வந்தாங்க. கிட்டத்தட்ட தமிழக முதல்வரை நாம் வந்து தரையில் தேடாமல் திரையில் தேடி தான் கண்டெடுத்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வைரலாக வந்து விஜய் சார் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம். இக்கு இக்கு இல்லாத ஒரு கழகம் ஆயிடுச்சு. அந்த இக்கை உடனே போடணும்னு சொல்லி கண்டன குரல் பயங்கரமாக எழுதிட்டுருக்கு. இந்த வேளையில் இந்த பரபரப்பை அடங்குவதற்குள் vishal அவர்கள் ஒரு திடீர்னு ஒரு துண்டை ஒன்று போட்டு போகிறார். என்ன அப்படி போடுறாருன்னா, நான் வந்து இதனால் வரையும் என் ரசிகர் மன்றங்களை ஒருங்கிணைத்து பல மக்கள் நலப்பணிகளை செஞ்சிட்டு வரேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது அப்படின்ற ஒரு திருக்குறள் குறளை அவர் மேற்கோள் காட்டியிருக்கார். நன்றி மறப்பது நன்றன்றுன்னு என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழக மக்கள்னால் தான் இன்றைக்கு நான் ஒரு பெரிய நிலையை அடைஞ்சிருக்கேன், அதுக்கு வந்து நன்றி விசுவாசமாக நான் வந்து தமிழக மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டி போயிருக்காரு. அதற்கு அவருடைய தந்தையாரும் ஒரு ட்விட்டு பதிவு பண்ணியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க தந்தையார் வந்து vishal வந்து அரசியல் வர்றதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் முதல்ல வந்து விஜய் விஜய் மாதிரி, சூர்யா மாதிரி, கார்த்திக் மாதிரி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டு நிறைய பணம் சம்பாரிச்சிட்டு அதற்கப்புறம் தான் அரசியலுக்கு வந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன்னு சொல்லிட்டு அவருடைய தந்தையாரான ஜி கே ரெட்டி வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியல் வந்து நல்ல தலைவர்களையோ இல்லை நல்ல இளைஞர்களையோ இல்லை படித்தவர்களையோ இல்லாமல் தவிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருமே எழுறாங்க. ஏன்னா திரையில் நடிப்பதில் மட்டுமே அரசியல் வர்றதுக்கான அளவீடா அப்படின்ற மாதிரி ஒரு கண்டோட்டத்தில் எல்லா திரைக்கலைஞர்களும் ஏன் இதை அப்படி பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு கண்டோட்டத்தை நம்ம வைக்கிறோம். சில அறிவுஜீவிகள் சொல்லுவாங்க, ஏன் நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு. தாராளமாக வரலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் தொடர்ந்து ஒரு நடிகர் பட்டாளமே அரசியல் உள்ள மேலோங்கி வரணும், இதில் ஒரு வெற்றிடம் இருக்குது, நம்மளும் போய் இந்த இந்த இங்கே போய் கடை விரிக்கலான்ற எண்ணங்கள் அவர்களுக்கு எப்படி ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் எழுதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நம்ம ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறப்ப நம்மளுடைய கண்டனங்களையோ நம்மளுடைய விஷயங்களையும் அவருக்கு பதிவு பண்ணோம். என்னென்னா, நடிகர் சங்கத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் துறை சார்ந்த நடிகர் சங்க கடன்களெல்லாம் அடைச்சி விட்டு நடிகர் சங்க கட்டடத்தை எழுப்பிவிட்டு அதை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து உங்களால் முடிந்த உதவிகளை நடிகர் நடிகர் நடிகர்கள்லாம் செஞ்சு விட்டு நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் வரவேற்பாங்க. உங்கள் துறையை அங்கே அல்லாளி கொண்டு கொண்டு இருக்கிறது நடிகர் சங்க கட்டணம் மொட்டையாக நிற்கிறது, நீங்கள் அரசியலுக்கு வந்து என்ன சாதிக்க போறீங்கன்னு ஒரு கோட்பாடு நம்ம முன் வச்சோம். இப்போ விஷால் அவர்களுக்கு நம்ம என்ன முன்வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் அவர்கள் வந்து இப்பொழுதுதான் அரசியல் ஆசை அவருக்கு வந்து வச்சது அப்படின்ற மாதிரிலாம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தயவுசெய்து சிந்திக்காதீங்க. விஷால் என்றைக்குமே வந்து ஒரு பப்ளிசிட்டி பிரியர். அவருக்கு வந்து அரசியல் ஆசை ரொம்ப காலமாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய நெருங்கிய நண்பனான உதயநிதி அவர்கள் அரசியல் இருக்கிறார். உதயநிதி, அன்பில் மகேஷ்னு சொல்லுகிற நம்ம கல்வித்துறை அமைச்சர் விஷால், இவங்கெல்லாம் ஒரே க லயோலாவில் ஒரே செட்டு, ஒரே கும்பாலம் போட்டவங்கன்னு சொல்லி மேடையிலேயே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ உதயநிதி அவர்கள் மட்டும் ஒரு அதிகாரம் படைத்த ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, நம்ம ஏன் இன்னும் அது போகாமல் இருக்கிறோன்ற ஒரு ம மனப்பங்கவும் அவருக்கு எப்பொழுதுமே இருக்குது. அவர் திடீர்னு என்ன பண்ணுவார்னா, தடாலடி அரசியல் பண்ணுறதுல மிகப்பெரிய வல்லவர். தடாலடியான விஷயங்கள் பண்ணி மக்களுக்கு அவர் இருக்கணும் அப்படின்றதுல அது இன்னும் உங்களுக்கெல்லாம் எளிமையாக சொல்லணும்னா ஒரு ஆர்வ கோளாறு, சும்மா இருக்க சங்க ஊதி கட்டாண்ட ஆண்டி மாதிரி ஒரு ஆர்வ கோளாறாக நிறைய விஷயங்கள் பண்ணுவார். குறிப்பிட்டு சொல்ல விரும்பணும்னா, திருட்டு விசிடியோ வரப்போ நானே போய் எல்லாரையும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சிபிசிஐடி மாதிரி ஒரு ஒரு கடையாக போய் திருட்டு விசியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து பப்ளிசிட்டி அவனுக்கு தேடிக்கிட்டார். ஆனால் விஞ்ஞான மாற்றத்தை இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதை ஒரு அடிப்படையை அவர் அன்றைக்கி மறந்துட்டார். அப்புறம் வந்து திடீர்னு என்ன சொன்னார்னா, நான் வந்து நடிகர் சங்க தேர்தலில் நின்றுட்டேன், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் நின்றுட்டேன், நடிகர் சங்க தேர்தலில் வென்றெடுத்துட்டேன், தமிழ்நாடு திரைப்பட தேர்தலில் வந்து நான் வென்றெடுத்துட்டேன், அடுத்து என்னோட இலக்கு அரசியல்னு சொல்லிட்டு நான் வந்து ஜெயலலிதா அம்மா இல்லை, நான் வந்து ஆர்கே எலெக்ஷனில் நின்று அவங்களுக்கு இப்போ நான் வந்து போட்டிடுறேன்னு சொல்லிட்டு ஆர்கே எலெக்ஷனில் ஜெயலலிதா அம்மா இறந்தோன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டக்களமாக இருக்குது. அந்த ஆர்கே சட்டசபை எலெக்ஷன் வந்து எல்லா கட்சிகளும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்காக திமுக போராடுது, அதிமுக போராடுது, பாஜக போராடுது, எல்லாமே தனித்தனியாக நின்று போராடுறாங்க. அப்போ தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லி தினகரன் உள்ள வந்து முதல் தொப்பி சின்னத்தையும் அப்புறம் வந்து குக்கர் சின்னத்தையும் எடுத்து இருபது நோட்டை வச்சு அவர் வென்றெடுத்தார். அங்கேயும் நான் சும்மா இல்லாமல் இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, இந்த இடத்துல நம்ம நின்று ஒரு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை காமிச்சிட்டா நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் வரும்னு நினச்சி அங்கேயும் போய் நின்று அங்கே வந்து வேட்பு மனுவிலே அவர் ஏற்கப்படலை. ஏன்னா முன்மொழிவர் வழிமொழி வழிமொழிவோர்னு ஒன்று இருக்குது, வேட்புமனு ஏற்கல. அந்த முன்மொழி மொழி வரும் வழிமொழி வரும் அந்த ஆர்கேயுடைய தகுதிக்கு உட்பட்ட ரேஷன் அட்டைதாரராக இருக்கணும், அந்த தொகுதிக்கு உட்பட்ட ஆட்களாக இருக்கணும். அது ஏதோ தவறு செஞ்சேன்னு சொல்லிட்டு வேட்புமனுவை நிராகரிச்சிட்டாங்க. அது எது கோர்ட்டுக்கு போகிறேன் அது போகிறேன்னாரு, எதுவும் பண்ணல. இது ஒரு அறகுறை. அதுக்கப்புறம் வந்து வெள்ளம் வந்தப்போ எங்கள் வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, எங்கள் வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு. அவருடைய அவருடைய மிக நெருங்கிய நண்பர் உதயநிதி ஸ்டாலின், இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ மாரி செல்வராஜ் வந்து மாமன்னன் படம்னு எடுத்தார் உதயநிதியை வச்சு. மாமன்னன் படம் எடுத்து அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி படைச்ச மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த படம் ஓடிச்சான்னு எங்களுக்கெல்லாம் தெரியல, ஆனால் ஓடின மாதிரி ஒரு டிசைனை கொண்டு வந்துட்டானுங்க. ஏன்னா இப்போ எப்போதுமே இவனுங்க கிட்ட தேட்டருக்கு இவனுங்க திமுக ஆட்களே கொண்டு போய் உட்கார வச்சு படம் ஓடின மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவாங்க. அந்த மாரி செல்வராஜ் வந்து உதயநிதி அவர்களும் வந்து உதய மாரி செல்வராஜோட தந்தையார் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் மாட்டிக்கிட்டார். ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், தென்காசி இங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளம் இப்போ ஏற்படுத்துதுல. அப்போ ஒரு இடத்துல அவர் மாட்டிக்கிட்டார் அவருடைய தந்தையார். அப்போ நேரடியாக மாரி செல்வராஜ் கூப்பிடுறாரு. யாரை? திரு உதயநிதியை. நல்லா கேட்டுக்கங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ, அங்கே வந்து ரெண்டு மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, மனோ தங்கராஜ் இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, அவங்களாம் கூப்பிடல. ஒரு டேரக்டர் கூப்பிட்றாரு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, எங்கள் அப்பா ஒரு தீவில் மாட்டிக்கிட்டாரு, ஒரு ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார், அவர் கிராமமே மூழ்கிடுச்சு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம திரு உதயநிதி அவர்களும் திரு மாரி செல்வராஜ் அவர்களும் இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க கிராமம் கிராமமாக. இது எவ்வளோ பெரிய காமெடி. அப்போ நம்ம எல்லாருமே குரல் எழுப்பாங்க, மாரி செல்வராஜ் உதயநிதியோட ஏன் போறாரு, அவர்னா ஐஏஎஸ் அதிகாரியா இல்லை உதயநிதி பிஏவா இல்லை அரசு ஊழியரான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் யாரும் பதில் சொல்லல. அப்புறம் போய் அவங்க தந்தையாரை மீட்டு எடுத்தாங்க. அப்போ வந்து ஒரு நன்றி சொல்கிறார், இந்த மாதிரி என் தந்தையார் வந்து அந்த கிராமத்தில் மாட்டிக்கிட்டாரு, அதுக்காக நான் உதயநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்தேன், உடனடியாக மீட்பு நிவாரணம் பண்ணி எங்கள் தந்தையாரை மீட்டு கொடுத்துட்டாங்க, என் கிராமம் மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தன்னுடைய கிராமத்தில் தண்ணி வந்து விட்டதுன்றப்ப ஒரே படம் டைரக்ட் பண்ண திரு மாரி செல்வராஜ் நேரடியாக உதயநிதியை வந்து கொண்டு வராரு. அப்போ காலம் காலமாக உதயநிதிக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? காலம் காலமாக உதயநிதியோடைய ஃப்ரெண்டாக திரு யார் இருக்காரு? விஷால் இருக்காரு. ரெண்டு பேருக்கு கிளாஸ்மேட்டு. அப்போ அண்ணா நகர் வீட்டு உள்ள தண்ணி போச்சுன்னா நீ யாருக்கு ஃபோன் பண்ணணும்? எப்பா உதயநிதி, நான் உன் ஃப்ரெண்டு, என்னப்பா இப்படி பண்ணுற நீ, உன்னெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு நினச்சின்னு இருக்கிறேன், என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கு என்ன ஒரு இது இல்லையான்னு சொல்லிட்டு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணாமல் மேயரை குறை சொல்கிறார். ஆனால் வந்து கார்ப்பரேஷன் இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு, சாலைகள், மழைநீர் வடித்த வடிகால் வாரியம், மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே சென்னை மாநகராட்சி தான் பார்க்குது, மாற்று இல்லை. ஆனால் சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கக்கூடிய பிரியா அவர்கள் ஒரு பொம்மைன்னு இங்கே இருக்கவங்க சின்ன குழந்தைக்கும் தெரியும். அது ஒரு பொம்மை மாதிரி வரும், பொம்மை மாதிரி உட்காரும், ரெயின் ஓவராக போகுது, ட்ரெயினில் கிரைன் ஆகுது, அம்பர்லா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியாக பேசுவோம். அது இது வந்து நம்ம வந்து அவங்களை குறை சொல்ல விரும்பல. அவங்களாம் வந்து ஆக்ஸ்போர்டில் படிச்சுட்டு கேம்பிரிட்ஜில் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இங்கே வந்திருக்காங்க, மேயராக வந்திருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ நேரடியாக ஒரு படத்தில் எடுத்த மாரி செல்வராஜ் நேரடியாக விஷா உதயநிதிக்கு ஃபோன் பண்ணி அந்த ஸ்பாட்டுக்கு வர வைக்கிறப்ப, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு சிறு வயதிலிருந்து இன்று வரையும் நண்பராக இருக்கிறப்ப நீங்கள் ஏன் உதயநிதிக்கு ஃபோன் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வியை பொதுதளத்தில் நம்ம வைக்கிறோம். இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, சர்ச்சைக்கு பேர் போய் ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு குறிப்பிட்டு வந்து ஒரு வைரலாக பண்ணுன்றது தான் அவருடைய பெரிய காமெடியே. ஏன்னா அதனால தான் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலில் ஒரு இளம்பெண்ணோட ஒரு ஒப்பி போட்டு சுற்றுறப்ப அது எவனோ வீடியோ எடுத்து இங்கே வைரலாகணும், இல்லை இல்லை ஃப்ராங்க் பண்ணி விளாண்டாங்க அப்படின்னு சொன்னார். vijayakanth இறப்புக்கும் அவர் வரல. இதெல்லாம் ஒரு சர்ச்சைக்கு ஒரு பெயர்பட்ட இது. நம்ம என்ன கேள்வி முன்வைக்கிறோன்னா, என்ன அளவீடு இருக்கிறது? அரசியலுக்கு நாம் வர வேண்டும் திரு விஷால் நினைச்சார்னா நடிகர் சங்கத்தை கட்டினது கட்டினாதான் கல்யாணம். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் கட்டல, உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கல்யாணமே நடக்காது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, அவரை சுற்றி எவ்வளோ வழக்குகள் இருக்குன்றது சினிமா தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். லைக்காவோட ஒரு தகராறு வழக்கில் இருக்குது, எங்கெங்கே அவருக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி திருப்பி செலுத்தாத அது ஒரு வழக்கு இருக்குது. மேலாளர் இப்போ வந்து பணத்தை திருடி போயிட்டாங்க, எங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸரே பணத்தை திருடி போயிட்டாங்க, அது ஒரு வழக்கு இருக்குது. இப்படி சுற்றி வழக்குகளை வச்சுருக்கீங்க. ராங் கமிட்மெண்ட்னு சொல்கிற மாதிரி புனித் ராஜ்குமாருடைய ஆதரவான ஒரு குழந்தைகள்லாம் வந்து திடீர்னு புனித புனித ராஜகுமார் இறந்தவொன்னே அந்த குழந்தைகள்லாம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி கர்நாடகாவில் தவிக்கிறப்ப புனித் ராஜகுமாரோடைய இறப்புக்கு ஒரு சென்ட்டு அந்த குழந்தைங்கள்லாம் நானே பணம் செலவு பண்ணி ச பராமரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்தார். இன்றைக்கு அது வரையும் பதில் இல்லை. இது எதுக்கு இந்த பதிவு செய்கிற விரும்புனா, வாயில் வடை சுடுவது மிக எளிது, வாயில் வடை சுடுவது மிக எளிது. ஆனால் தன்னை சுற்றியுள்ள எல்லா பிரச்சனைகளையும் முடித்து அவருடைய அப்பா சொன்ன பிரச்சனைகளையும் போனால் விஷால் நிறைய சம்பாதிக்கணும். ஏன்னா அதிகமான கடன் இருக்குது. விஷால் வந்து கல்யாணம் பண்ணி சூர்யா மாதிரி கார்த்தி மாதிரி செட்டில் ஆகணும். ஏன்னா விஷால் இன்னும் கல்யாணம் பண்ணல. ரெண்டு வாட்டி நிச்சயம் ஆச்சாச்சு, கல்யாணம் ஆகல, அது என்னன்னு தெரில. அதுவும் விஷால் வந்து இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அரசியலுக்கு வரணும்னு அவங்க அப்பா அறிவுரை சொல்லியிருக்காரு. நம்ம அந்த அறிவுரை நாமளும் கிட்டத்தட்ட சொல்கிறோம். உங்களை சுற்றி உள்ள இவ்வளோ பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன அரசியலுக்கு வந்து கிழிக்க போகிறீங்க? நீங்கள் என்ன அரசியலுக்கு வந்து எங்களுக்கு தொண்டாற்ற போகிறீங்க? அரசியல் வருவதற்கான உங்களுக்கு என்ன ஒரு அடிப்படை தகுதி இருக்கிறது? ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், நல்லா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கே, உங்கள் பிரச்சனையே உங்களால் சால்வ் பண்ண முடியாமல் பொது வழியில் வந்து நான் அரசியலுக்கு வந்து நான் எல்லாமே பண்ணிவிடுவேன், மாற்றத்தை உண்டு பண்ணிவிடுவேன், காலம் என்ன அந்த நோக்கி நகர்த்தா உடனே வருவேன்னா மிகப்பெரிய காமெடி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலில் வந்து ஒரு பெரிய ஜோக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் எழுதின அந்த கடிதத்தை பார்த்தா எல்லாருமே சிரிப்பாங்க. ஏன்னா விஷாலுடைய பிரயாணம் பண்ணுற விஷால் என்னென்ன பண்ணுகிறான்னு அறிவார்ந்த அரசியல் ஞானம் உள்ளவர்கள் எல்லாருக்கும் அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு துல்லியமாக தெரியும். அந்த பிரச்சனையிலேருந்து அவர் மீண்டு வருவதற்கே பல வருடங்களாகும். இந்த வருடத்தில் சும்மா இல்லாமல் நானும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி லெட்டர் போட்டு ஒரு காமெடியாக தான் அதை பார்க்குறாங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.